தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா பாண்டூப் மேற்கு பிரைட் உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள தேவதாசனார் அரங்கில் மும்பை புறநகர் மாநில திமுக சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. ஜூன் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மும்பை புறநகர் மாநில திமுக செயலாளர் அலிசேக் மீரான் தலைமை வகித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இதில் துணைச் செயலாளர் அ. இளங்கோ முன்னிலை வகித்தார். கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். தொடக்க உரையாற்றிய தலைமை கழக பேச்சாளர் முகமது அலி ஜின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கலைஞர் மற்றும் பாலாசாஹேப் தாக்கரே இடையேயான அரசியல் உறவு மற்றும் தற்போதைய தேர்தல் கூட்டணியான இந்தியா கூட்டணி மூலம் ஸ்டாலின் மற்றும் உத்தவ் தாக்கரே ஆகியோர் இடையேயான அரசியல் உறவு குறித்து கருத்து தெரிவித்தார். ஓய்வு பெற்ற ஆசிரியர் சசி தாசன் தனது உரையில் கலைஞர் ஐந்து முறை தமிழக முதல்வராக பதவி வகித்ததாக கூறி புகழாரம் சூட்டினார். அதனைத் தொடர்ந்து உரை நிகழ்த்திய மும்பை திராவிட கழக தலைவர் பெ. கணேசன் கலைஞரின் எழுத்தாளர், ஓவியர், கலை கவிஞர், திரைப்பட கதாசிரியர் என்ற பன்முக தன்மை குறித்து பேசினார். மேலும் தமிழக முதல்வராக கலைஞர் பதவியேற்க வேண்டும் என்ற தந்தை பெரியாரின் விருப்பம் குறித்தும் நிர்வாகிகளின் பலத்த கரகோஷத்திற்கிடையே எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பம்பாய் திருவள்ளுவர் மன்ற தலைவர் எம். செல்வராஜ், பொருளாளர் ஜெ. ஜான் கென்னடி, முனைவர் குமாரசெல்வன், கழக நிர்வாகிகள் வீரை சோ. பாபு, குமரேசன், பேலஸ்துரை, மாரி, ஜைனுலாபுதீன், முஸ்தாக், இம்ரான், ஆசிரியர்கள் பூமாரி, ஜெயக்குமார், பாண்டியன் மற்றும் ஜெபர்சன், அல்போன்ஸ், பெருமாள், முகுந்தன், அழகுராஜ், லத்தீப், ஹசன், எல். பாஸ்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மும்பை புறநகர் மாநில திமுக பொருளாளர் பி. கிருஷ்ணன் நன்றியுரை ஆற்றினார்.